Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சய்க்கு நம்ம எஸ்பி ஃபோன் பண்ணி சும்மா வெளு வெளுன்னு வெளுத்து விடுறாரு. ஏன்டா நீ லஞ்சம் வாங்குறதுக்காக ஆறுமுகத்து வண்டிய புடிச்சு வச்சுக்கிட்டு அதுல கள்ளச்சாராயம் இருந்ததுன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஆறுமுகத்தோட வண்டிய புடிக்கும்போது அதுல எதுவுமே இல்ல. இப்ப மட்டும் எப்படி கள்ளச்சாராயம் வந்தது? ஒழுங்கு மரியாதையா ஆறுமுகத்தோட வண்டிய இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லி உடனே ரிலீஸ் பண்ண சொல்லு. இல்லன்னா உன்னைய நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். இதுக்கப்புறம் ஆறுமுகத்தோட பிரச்சனையில நீ தலையிட்டேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், தொலைச்சு புடுவேன் தொலைச்சு. ஒழுங்கா அங்கிருந்து உடனே ஓடி போயிடு அப்படின்னு சொன்ன உடனே இங்க சஞ்சயால எதுவுமே செய்ய முடியல. அதுக்கப்புறம் ஆறுமுகம், நான் சொன்னேன்ல, நான் உன்னைய பார்க்க வராமையே என் வண்டியெல்லாம் வெளியில எடுப்பேன்னு சொன்னேன்ல, பாத்தியா அப்படின்னு ஆறுமுகம் சஞ்சய பார்த்து பேச, இப்ப வேணும்னா நீ தப்பிச்சுக்கலாம், எப்படியா இருந்தாலும் என்கிட்ட மாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் பார்த்தா அவங்க வந்த கார் சக்கரத்துல இருக்கிற காத்த எல்லாத்தையுமே எடுத்து விட்டு இருக்கிறாங்க. இப்ப சஞ்சய் நடந்தே போறாப்ல. சோ சஞ்சய் பயங்கர கோவத்தோட தான் போகிறாப்ல. இந்த பக்கம் நம்ம பைரவி வந்து பாத்தீங்கன்னா ஆறுமுகத்துக்கிட்ட, ஏன் நீ இப்ப கார் டயர்ல இருக்கிற காத்தெல்லாம் இறக்கி விட்ட? அந்த சஞ்சய் ரொம்பவுமே நல்லவன் தான், அவன் நேர்மையானவன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆறுமுகம் இருந்துகிட்டு, இல்ல அவனை பத்தி நானே விசாரிச்சு பார்த்தேன், அவன் லஞ்சம் அதிகமா வாங்கக்கூடியவன் தான், அவன் ஒரு தப்பான ஆளு, அவனை நீ நம்பாத அப்படின்னு நம்ம ஆறுமுகம் பைரவி கிட்ட சொல்றாங்க. ஆனா பைரவி இதெல்லாம் நம்பவே இல்லை. ஸோ பைரவிக்கு எப்ப உண்மை தெரிய வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சஞ்சய் வந்து பாத்தீங்கன்னா சிகரெட்டை குடிச்சுக்கிட்டு, ஆறுமுகம் உன்கிட்ட இருந்து பைரவியை நான் பிரிச்சே தீருவேன், உன்னைய பாரு சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் நம்ம நேத்து ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆனிச்சு இல்லையா, நம்ம சிவா வந்து பாத்தீங்கன்னா சிந்து கிட்ட, நீ உடனடியா போய் இப்பவே உன் பெரியம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடு, நான் உன்னைய கடத்திக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணல அப்படிங்கிற உண்மைய சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க சிந்துவும் நான் இப்பவே போய் சொல்லணுமா அப்படின்னு தயங்கி தயங்கி போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து வந்து பாத்தீங்கன்னா மருந்தை குடிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவாவோட கனவு தானாட்டுக்கு. அதுக்கப்புறம் சிவா ஏந்திரிச்சு போய் பார்த்தா நம்ம சிந்து ஏதோ ஒரு இதை மருந்தை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓடி போய் தட்டி விட்டு, நான் இப்ப என்ன சொன்னேன் அதுக்கு போய் மருந்து குடிக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்டா, சிந்து இருந்துகிட்டு நான் என்ன மருந்து குடிக்கிறேன், எனக்கு இருமல் வந்துச்சுன்னு கார் சிரப் தானே குடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதை போய் தட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் இல்ல இல்ல நீ மருந்து குடிக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன், அதான் பயமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாப்ல.
என் மேலயும் உங்களுக்கு அக்கறை வந்துருச்சுல்ல அப்படின்னு சிந்து பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் பூ வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல நான் தன்னோட தங்கச்சி காயத்ரிக்காக. கூடவே முல்லைப்பூவும் வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆறுமுகத்தோட அம்மா முல்லைப்பூ தான் இங்க யாருக்குமே பிடிக்காதே, அதை எதுக்கு வாங்கிக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல பைரவிக்கு இந்த பூ பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, உனக்கு எப்படி அது தெரியும்? இல்ல மாமா தான் சொன்னாரு அப்படின்னு சொல்ல, ஆஹா உலகத்திலேயே தன்னோட பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு மாமனார்கிட்டயே கேட்டிருக்க பாத்தியா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அங்க பைரவி வராங்க. ஸோ பைரவி எதுக்காக வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காயத்ரிக்காக ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருக்காப்பிள்ளையாட்டுக்கு. அதை காமிச்சுக்கிட்டு அந்த மாப்பிள்ளை எல்லாத்துக்குமே பிடிச்சி போய் மறுநாளே வர சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஆறுமுகம் அந்த பூவை கொடுக்குறாப்புல. ஸோ அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா என்ன பூ அப்படின்னு கேட்கிறப்ப, இல்ல உங்க அப்பா அப்படின்னு ஒண்ணு, ஓ எங்க அப்பா தான் இந்த பூவை கொடுத்து விட்டாரா, எங்க அப்பாவுக்கு எனக்கு தெரியும் எனக்கு முல்லைப்பூ பிடிக்கும்னு, அதனாலதான் வாங்கி கொடுத்து விட்டுருக்கிறாராட்டுக்கு அப்படின்னு அதை வாங்கி எடுத்துக்கிட்டு போய் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பைரவி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க அப்பா நான் எந்த பூவும் வாங்கி கொடுக்கலையே, ஆறுமுகம் தான் ஃபோன் பண்ணி கேட்டாரு, அப்ப நான் தான் சொன்னேன் உனக்கு முல்லை பூனா பிடிக்கும்னு, அவரு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே இப்ப பைரவிக்கு உண்மை புரிஞ்சிருச்சு. ஆறுமுகம் வந்த உடனே கிட்ட கூப்பிட்டு, இந்த பூவை நீ வாங்கி கொடுத்துட்டு எங்க அப்பா வாங்கி கொடுத்தாருன்னு பொய்யா சொல்ற அப்படின்னு அங்க மறைச்சு வச்சிருந்த குச்சை எடுத்து ஆறுமுகத்தை போட்டு அடி அடின்னு வெளுக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ ஆறுமுகம் வந்து பாத்தீங்கன்னா வலி தாங்காம அங்க இருந்து ஓடிடுறாப்புல. பைரவி அதுக்கப்புறம் சிரிக்கிறாங்க. இப்ப காயத்ரிக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கிற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆறுமுகத்தோட அம்மா அன்னபூர்ணி எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்தாலும் மறுநாள் காலையில மாப்பிள்ளை வந்த உடனே இங்க சிவாவோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான திட்டம் போடுறாங்க. அதாவது காயத்ரியை கட்டி கொடுத்தா சொத்தெல்லாம் வெளியில போயிடும், அதுக்கு பதிலா தன்னோட தம்பிக்கே கட்டி வச்சிடலாம் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.